வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மகாராஜா கடையை அடுத்த பெரியதக்கே பள்ளியை சேர்ந்தவர் தான் கார்த்திக். இவருடைய மனைவி தான் பிரியா. இந்த தம்பதிகளுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. கார்த்திக்கு சொந்தமாக போத்திநாயன பள்ளியில் விவசாய நிலம் இருக்குது. இந்த விவசாய நிலத்தில் கொட்டை அமைத்து அதில் ஆடுகளையும் வளர்த்துட்டு வராரு. அது போக ஆக்டிங் டிரைவராகவும் கார்த்திக் வந்து வேலை செஞ்சுட்டு வராரு. இந்த நிலையில தான் கடந்த 2ஆம் தேதி இரவு தன்னுடைய மனைவி கிட்ட நான் ஆட்டுக்கொட்டையில் போய் படுத்து தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனால் மறுநாள் காலையில் அவர் வீடு திரும்பவில்லை. மனைவி அவருடைய செல்ஃபோனுக்கு ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. செல்ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் வந்திருக்கு. இதனால் என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கும்போது ஆட்டுக்கொட்டையிலேயே கார்த்திக் வந்து உடல் எரிந்த நிலையில் சடலமாக கிடந்திருக்காரு. உடனடியாக இது குறித்த தகவலானது மகாராஜா கடை போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டது. போலீசாரும் விரைந்து வந்து எரிந்த நிலையில் சடலமாக கிடந்த கார்த்திக்குடைய உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. முதல் கட்ட விசாரணையில் கார்த்திக்கை யாரோ தாக்கி கொன்று அவருக்கு தீ வைத்து எரித்தது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில தான் கார்த்திக்குடைய மரணத்தை மர்ம மரண வழக்காக போலீசார் பதிவு செய்து அந்த பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகள் மற்றும் அந்த பகுதியில் செல்போன் டவர் லொக்கேஷன் உள்ளிட்டவற்றையும் வைத்து இரவு நேரத்தில், அதாவது அந்த சம்பவம் நடந்த அந்த நேரத்தில் அங்கு இருந்தவருடைய மொபைல் எண்களை வந்து போலீசார் வந்து சேகரித்தாங்க. சம்பவம் நடந்த அன்று தருமபுரி மாவட்டம் மதிக்கோன்பாளையத்தை சேர்ந்த தனியார் மருந்தக பணியாளரான தினேஷ்குமார் என்பவருடைய மொபைல் ஃபோன் வந்து கொலை நடந்த அந்த இடத்திற்கு அருகே வந்து போனது போலீசாருக்கு தெரிய வந்தது. சம்பவம் நடந்த அன்று அந்த 2ஆம் தேதி இரவு கிருஷ்ணகிரி அடுத்த பழையூரை சேர்ந்த புவனேஸ்வரி என்ற பெண் வந்து தினேஷ்குமாருக்கு அடிக்கடி ஃபோன் செய்து வந்ததும் போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. பெங்களூரில் உள்ள ஒரு தனியார் மருந்தகத்தில் பணிபுரிந்து வந்த தினேஷ் பணி தொடர்பாக அவ்வப்போது கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரிக்கு வந்து செல்வது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இதனால் கடந்த வியாழக்கிழமை மாலை கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை சாலையில் இருக்கக்கூடிய ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு வந்த தினேஷ்குமாரை மகாராஜாக்கடை போலீசார் சுற்றி வளைத்து அவரை மடக்கி பிடித்தனர். அதன் பிறகு அவரை காவல் நிலையம் அழைத்து வந்து கிடுக்குப்பிடி விசாரணையை மேற்கொண்டனர். அதைத் தொடர்ந்துதான் இந்த கொலைக்கான மர்மம் விலகியது. அதாவது தினேஷும் புவனேஸ்வரியும் கடந்த 1.5 ஆண்டுகளாக காதலித்து வந்திருக்காங்க. புவனேஸ்வரி இதற்கு முன்பு, அதாவது தினேஷை காதலிப்பதற்கு முன்பு இறந்து போன கார்த்திகுடன் பழகி வந்திருக்காங்க. தினேஷுடன் ஏற்பட்ட பழக்கத்துக்கு பிறகு புவனேஸ்வரி கார்த்திகுடன் பேசுவதையும் பழகுவதையும் நிறுத்தியிருக்காங்க. இருந்த போதிலும் கார்த்திக் புவனேஸ்வரிக்கு அடிக்கடி ஃபோன் செய்து தன்னுடன் வந்து உல்லாசமாக இருக்குமாறு அழைச்சிக்கிட்டே இருந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் தன்னோட உல்லாசமாக இருக்காவிட்டாலும் தன்னுடன் பேசாவிட்டாலும் சரி, நாம் பேசிய அந்த ஆடியோக்களையும் மற்றும் புவனேஸ்வரி அவருக்கு அனுப்பிய ஆடை இல்லாத ஃபோட்டோக்களையும் நெட்டில் வெளியிட்டு விடுவேன் அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரியை கார்த்திக் தொடர்ந்து மிரட்டிகிட்டே வந்திருக்காங்க. இதனால் இது குறித்து புவனேஸ்வரி தன்னுடைய புதிய காதலான தினேஷ்குமார்கிட்ட சொல்லி கதறி அழுதுருக்காங்க. இதனால் ரெண்டு பேருமே சேர்ந்து கார்த்திகை கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க.
இதனால் தினேஷ்குமார் புவனேஸ்வரி கிட்ட கார்த்திக்கை எப்படியாவது இரவு நேரத்தில் தனியாக வரவையே அங்கே வச்சு அவரை கொலை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டு கொடுத்துருக்காரு. இதுக்காக வந்து கார்த்திக் கிட்ட வந்து ஆசையாக பேசியிருக்காங்க புவனேஸ்வரி. தனிமையில் இருக்கவும் ஒத்துருக்காங்க. இதனால் தனிமையில் சந்திக்க விரும்புவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அதனால் கார்த்திக் வந்து கடந்த 2ஆம் தேதி இரவு தன்னுடைய விவசாய நிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்டு பண்ணைக்கு வந்திருக்காரு. அங்கே வந்துட்டு புவனேஸ்வரிக்காக காத்திருக்காங்க. புவனேஸ்வரி வந்த உடனே ரெண்டு பேரும் உல்லாசமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவி கிட்ட நான் நைட்டு ஆட்டுக்கொட்டையில் தான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. கார்த்திக் ரொம்ப நேரமாக வந்து புவனேஸ்வரிக்காக காத்திருந்திருக்காங்க. ஆனால் புவனேஸ்வரியோ சம்பவ இடத்துக்கு வரவே இல்லை. இல்லை நான் கிளம்புனேன், எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இன்றைக்கி என்னால் வர முடியாது, அதனால் நான் இன்னொரு நாள் வரேன், மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு புவனேஸ்வரி ஃபோன் பண்ணி இந்த தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப நேரமாக புவனேஸ்வரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த கார்த்திக் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போக வேணாம், நம்ம மனைவி கிட்ட வந்து ஆட்டுக்கொட்டையிலேயே படுத்து தூங்குறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம், இனிமேல் திடீர்னு நம்ம வீட்டுக்கு போனோம்னா நம்மளுடைய மனைவி என்னாச்சு ஏதாச்சுன்னு நம்ம மேலே சந்தேகப்படுவா, அதனால் நம்ம இங்கேயே படுத்து தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து கார்த்திக் வந்து படுத்து தூங்கியிருக்காரு. அந்த சமயத்தில் தான் தினேஷ் வந்து இரும்பு ராடை எடுத்துட்டு கார்த்திக் வந்து அசந்து தூங்கிய நேரம் பார்த்து உள்ளே புகுந்து அவரை கொடூரமாக அடித்து கொலை செஞ்சிருக்காரு. இதனால் அவர் அடித்தே அவரை கொலை செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் தடயங்களை மறைப்பதற்காக கொட்டையில் இருந்த பெட்ரோலை எடுத்து வந்து அவர் மீதே ஊற்றி தீ வைத்துவிட்டு அங்கிருந்து தப்பிவிட்டதாக போலீசாரிடம் கார்த்திக் வந்து வாக்குமூலம் அளித்ததாக தெரிவிச்சிருக்காங்க. கார்த்திகை கொன்னுட்டு பைக்கில் அங்கிருந்து கிளம்பிய தினேஷ்குமார் கார்த்திக்கை அடித்து கொலை செய்த அந்த இரும்பு ராடை வந்து பழையூர் ஏரிக்கரையில் வீசிட்டு கிருஷ்ணகிரி டூ வீலர் ஸ்டாண்டுக்கு போய் அங்கே தன்னுடைய பைக்கை நிறுத்திட்டு அங்கேருந்து பெங்களூருக்கு பேருந்தில் தப்பி சென்றதாக போலீசார் வந்து தெரிவிச்சிருக்காங்க. கொலை செய்த தினேஷ்குமார், கொலைக்கு உடந்தையாக இருந்த அவரது காதலியான புவனேஸ்வரி ஆகிய 2 பேரையுமே தற்போது மகாராஜா கடை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. முன்னாள் காதலியை மிரட்டிய எக்ஸ் காதலன் உயிரோடு எரித்து கொல்லப்பட்ட சம்பவமானது தற்போது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.